விஷ்ணு விஷால் கேரியரை தக்க வைத்த படங்கள் என்னெல்லாம்னு தெரியுமா? ஜெய் தவற விட்டதை விஷ்ணு விஷால் கெட்டியா பிடிச்சுக்கிட்டாரு. இன்னைக்கு நம்ம லிஸ்ட்ல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது முண்டாசுப்பட்டி. ராம்குமார் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முண்டாசிப்பட்டி திரைப்படம் வெளியாச்சு. இதுல விஷ்ணு விஷால், நந்திதா ஸ்வேதா, காளி வெங்கட், ராம்தாஸ் மற்றும் ஆனந்த்ராஜ் ஆகியோர் நடிச்சிருக்காங்க. இந்த ஸ்டோரியோட ஒன்லைன் என்னன்னா, முண்டாசிப்பட்டி கிராமத்துல உள்ள மக்கள் போட்டோஸ் எடுத்தாலே ஏதாச்சும் அசம்பாவிதம் ஆகிடும்ன்ற மூட நம்பிக்கையில இருந்தாங்க. அப்படிப்பட்ட கிராமத்துல நம்ம விஷ்ணு விஷால் போட்டோகிராஃபரா போனதுனால அங்க நடக்கக்கூடிய ப்ராப்ளம்ஸை எப்படி சால்வ் பண்றாரு, இதனால அவருக்கு என்ன ப்ராப்ளம் வருதுன்னு சொல்லக்கூடிய படம் தான் இது. நம்பர் டூ குள்ளநரி கூட்டம். ஸ்ரீ பாலாஜி இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு வெளியானது தான் இந்த படம். இதுல விஷ்ணு விஷால், ரம்யா நம்பீசன், சூரி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, நம்ம விஷ்ணு விஷாலோட அப்பாவுக்கு போலீஸ்னாலே பிடிக்காது. ஆனா நம்ம ஹீரோனியோட அப்பாவுக்கு போலீஸ்காரன் தான் மாப்பிள்ளையா வரணும்னு சொல்லியிருப்பாங்க. இதுல நம்ம தலைவர் விஷ்ணு விஷால் அவங்க அப்பாவுக்கு தெரியாம போலீஸ் ஆக நினைப்பாரு. அப்படி போலீஸ் ட்ரைனிங்க்கு போகும்போது அங்க நடக்கக்கூடிய பிரச்சனைகளை அழகா சால்வ் பண்ணுவாரு. அப்படி பிரச்சனைகளை சால்வ் பண்ணது மட்டும் இல்லாம தன் காதலுக்காக அவர் போலீஸாவும் ஆவாரு. இந்த படத்துல அவரோட காதலுக்காக நிறைய எஃபெக்ட் போட்டிருப்பாரு. எந்த பொண்ணுக்கு தாங்க பிடிக்காது இப்படிப்பட்ட ஒரு லவ்வரை? எல்லா பொண்ணுங்களையும் ஏங்க வச்சு பார்க்க வச்ச படம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு விஷ்ணு விஷால் ரசிக்கக்கூடிய விதமா நடிச்சிருப்பாரு. நம்பர் த்ரீ வெண்ணிலா கபடி குழு. சுசீந்திரன் இயக்கத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இந்த படத்துல விஷ்ணு விஷால், கிஷோர், சரண்யா மோகன் மற்றும் சூர்யா ஆகியோர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துல விஷ்ணு விஷால் கபடியில எப்படியாவது ஜெயிக்கணும்னு தான் உயிரை கொடுத்து நடிச்சிருப்பாரு. இந்த படம் ஃபுல்லாவே கபடியை பேஸ் பண்ணி தான் இருக்கும். இந்த படத்துல கிஷோர் சார் ஒரு நல்ல கோச்சா மட்டும் இல்லாம அவரோட ஸ்லாங், அவரோட மோட்டிவேஷனல் ஸ்பீச் நம்மளுக்கே கூஸ் பம்ப்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். இந்த படத்துல சரண்யா மோகன் ரொம்ப கியூட்டா நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம அந்த லேசா பறக்கிற சாங் இருக்கு, அது எல்லா லவர்ஸோட ஃபேவரட் சாங்னே சொல்லலாம். நம்பர் ஃபோர் ராட்சசன். ராம்குமார் இயக்கத்துல ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான படம் தான் இது. இதுல விஷ்ணு விஷால், அமலாபால், காளி வெங்கட் மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னா, மர்மமான முறையில கொலை பண்ணிட்டு வர கொலைகாரனை கண்டுபிடிக்கிற விதமா தான் இருக்கும். அந்த கொலைகாரன் சின்ன வயசுல பட்ட அவமானத்தால அசிங்கத்தால சைக்கோவா மாதிரி ஒவ்வொருத்தரையும் சித்திரவதைப்படுத்தி கொலை பண்ணிட்டு இருப்பான். இப்படிப்பட்ட ஒருவனை ஸ்கெட்ச் போட்டு பிடிப்பாரு நம்ம விஷ்ணு விஷால். இந்த படம் ரொம்ப விறுவிறுப்பாவும் ஹாரராகவும் செம்மையா இருக்கும். நம்பர் ஃபைவ் கட்டா குஸ்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல செல்லையா இயக்கத்துல வெளியான படம் தான் இது. இதுல விஷ்ணு விஷால், ரவி தேஜா, ஐஸ்வர்யா லட்சுமி மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துல விஷ்ணு விஷாலோட பொண்டாட்டி கபடி வீராங்கனையா இருப்பாங்க. பொண்டாட்டி கபடி வீராங்கனைன்னு தெரியாம தான் தான் ஹேட்டுன்னு தலகணம் பிடிச்சி சுத்திட்டு இருந்த விஷ்ணு விஷாலுக்கு தான் பொண்டாட்டி ஒரு வீராங்கனை என தெரிஞ்சதும் ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற மனக்கசப்பை தான் இந்த படத்தின் மூலமா காட்டியிருப்பாங்க. என்னதான் இந்த படத்துல நம்ம ஹீரோ சார் ஈகோவா இருந்தாலும் அதையே தாண்டி தன் காதல் தான் பெருசுன்னு இந்த படத்தின் மூலியமா அழகா காட்டியிருப்பாரு. நான் ஆம்பளை, நான் தான் கெத்து, நான் தான் எப்பயுமே மேல இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த படம் ஒரு எடுத்துக்காட்டா இருக்குன்னு சொல்லலாம். இப்படி பல படங்கள் மூலியமா தன் நடிப்பை யதார்த்தமா காட்டியிருப்பாரு. இவர் தேர்ந்தெடுக்கும் கதைகள் எல்லாமே நல்ல வரவேற்பை பெற்றது மட்டும் இல்லாம தன் திறமையால ஜெயிச்சு போராட வேணும்னு அவரோட கெரியரையே சினிமால தக்க வச்சுட்டாருன்னு சொல்லப்பட்டு வருது. அப்படி இவர் நடிப்புல வெளிவந்த சிறந்த படங்கள்ல அஞ்சு தான் இது. நான் சொன்ன இந்த அஞ்சு படத்துல நம்ம விஷ்ணு விஷால் ரொம்ப யதார்த்தமா சாதாரணமா நடிச்சிருப்பாரு. அதனாலே என்னமோ பாதி பொண்ணுங்களுக்கு நம்ம விஷ்ணு விஷால் கிரஷ்னே சொல்லலாம்.